தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு நான் ஒன்று சொல்லுகின்றேன். எச் ராஜாவுக்கு 2 மணி நேரம் நீங்கள் பாதுகாப்பை விலக்கிக் கொண்டு என்று சொன்னால் அவர் எந்த மீடியாவுக்கும் பேட்டி கொடுக்க மாட்டார். அவர் எங்கே கொடுத்தாரோ அதேதான் இறுதியாக இருக்கும். காவல்துறை பாதுகாப்போடு ஒரு பயங்கரவாதி தேச துரோகி பேசுகிறார் என்று சொன்னால் எங்களுடைய தலைவருடைய கண்ணு அசைக்கு கட்டுப்பட்டு நாங்கள் புகார் கொடுக்கின்றோம். எங்க தலைவர் அமைதியாக இருக்க என்று சொன்னால் எச் ராஜா அவர்களே, நாட்டில் எங்கும் நீங்கள் நடமாட முடியாது.
தர்ம போராளி ஹெச் ராஜா அவர்களுக்கு வந்து ஒருத்தன் மிரட்டல் விட்டுருக்கான், கொலை மிரட்டல் விட்டுருக்கான். 2 மணி நேரம் அவருக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பை வந்து விலக்குங்க தமிழக அரசு, வேற இந்த கேடு கேட்ட அந்த ஸ்டாலின் சின்ன மேளத்தினுடைய அரசுக்கு அவன் சொல்கிறான், 2 மணி நேரம் நீங்கள் வந்து அவருடைய பாதுகாப்பை நீங்கள் வந்து விலக்குங்க, அவர் உயிரோடு இருக்க மாட்டாருங்கிற அர்த்தத்தில் அவன் வந்து பேசியிருக்கான். இந்த 2 மணி நேரம் 15 நிமிஷம்லாம் வந்து இந்த பயங்கரவாதிகளுக்கான அந்த வார்த்தைகளை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஓவைசியினுடைய தம்பி வந்து இதே மாதிரி சொன்னான், 15 நிமிஷம் வந்து இந்தியா முழுக்க இந்த இராணுவம் போலீஸ் இதெல்லாம் வந்து அமைதியாக இருக்க சொல்லுங்க, இந்தியாவில் வந்து இந்துக்களே இல்லாத அளவுக்கு நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கிறீங்க? இந்த பயங்கரவாதிகளெல்லாம் ஏன் இந்த மாதிரி பேசுகிறான்னு நினைக்கிறீங்க? ஒரே காரணம், இந்துக்கள் வந்து நம்ம பரந்த மனப்பான்மையில் இருக்கின்ற ஒரே காரணம் தான், வேற எதுவுமே கிடையாது. ஒரிஜினலாக என்ன சார் நடந்தது? 1947 இந்த நாடு ரெண்டாக துண்டாடப்பட்டது. எதுக்காக அப்படி துண்டாடினாங்க? இந்துக்களோட முஸ்லீம்கள் நாங்கள் இணைந்து வாழ முடியாது, அதனால எங்களுக்கு தனிநாடு பிச்சு போடுங்கன்னு கேட்டாள் தானே முகமது அலி ஜின்னா. அந்த நாய் எதுக்கு தானே கேட்டான்? அன்னைக்கு அப்படித்தானே சொல்லிட்டு இருந்த இந்த நாட்டை ரெண்டா பிளவுபடுத்தினா, ரெண்டா பிரிச்சாம்ல. இங்கே இருக்கக்கூடிய இந்து தலைவர்கள், இங்கே அன்னைக்கு இருந்தக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் என்ன வேலை செய்திருக்கணும்? இந்த இடத்துல வந்து டாக்டர் அம்பேத்கர் சொன்னதை அவங்க எல்லாம் நடைமுறைப்படுத்தியிருக்கணும். இங்க இருந்த எவமெல்லாம் இங்க இருந்து முஸ்லீம் நாடு வேணும்னு கேட்டானோ அவனெல்லாம் வண்டி அடி கராச்சிக்கு அனுப்பியிருக்கணுங்க. அவங்களுக்கு சேர்த்து தான் நாங்கள் நிலத்தை நம்ம பிரிச்சு கொடுத்தோம். பாகப்பிரிவினை எந்த அடிப்படையில் பண்ணி கொடுத்தோம்? அவன் மொத்த முஸ்லீம் இந்தியாவில் அன்னைக்குள்ள அகண்ட பாரதத்தில் எவ்வளவு இந்துக்கள் இருந்தாங்களோ அதை அவ்வளோத்தையும் அந்த அவங்களுடைய எண்ணிக்கை அடிப்படையில் தானே நீங்கள் நிலத்தை பிரிச்சிங்க. பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் பிரிச்சிங்க. அப்படி பிரித்த நிலப்பரப்பு வந்து அந்த மக்கள் தொகையை விட முஸ்லீம் மக்கள் அன்றைக்கு இருந்த முஸ்லீம் மக்கள் தொகையை விட அதிகமான நிலப்பரப்பை தானே கொடுத்தீங்க. கொடுத்துட்டு அப்புறம் இங்கே எதுக்கு வச்சிங்க மிச்சத்தை? அவ்வளோத்தையும் ஏற்றிருக்கணுமா வேண்டாமா? அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி இந்துக்கள் எல்லாம் இங்கே திருப்பி எடுத்துருக்கணுமா வேண்டாமா? செய்யலை. அதனுடைய விளைவு இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த கருங்காலிகளுக்கெல்லாம் இடம் அங்கே கிடக்கு. நாம இங்க வந்து இவங்களை வந்து சகோதரர்கள் நினைச்சு நம்ம அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் ஓட்டு போட்டு அவங்கள எம்எல்ஏ ஆக்கிட்டு இருக்கோம். அந்த கோளாறு இது. ஜவாஹர் இல்லாடி ஒருத்தர் இருக்கார், ஜவாஹர் இல்லா, அவரை வந்து பயங்கரவாதி அப்படின்னு சொல்லி ஹெச் ராஜா சொல்லிட்டாராம். பயங்கரவாதியா பயங்கரவாதி தானேங்க சொல்ல முடியும்.
தேச துரோகியை தேச துரோகின்னு தானே சொல்ல முடியும். அதுக்கு இவன் பதில் பேசுறானா? யாரு? தாம்பரம் யாகூப் அப்படிங்கிறவன். இவன் என்னவா இருக்கிறான்? அந்த பயங்கரவாதி ஆரம்பிச்ச ஒரு கட்சி எனது மனிதநேய மக்கள் கட்சி. அந்த கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளராக இருக்குது இந்த ஈரவங்காயம் யாகூப். தாம்பரம் யாகூப்புங்கிறது பேர். அவன் தான் வந்து அந்த நாய் தான் வந்து ஹெச் ராஜாவுக்கு வந்து கொலை மிரட்டல் விட்டுருக்கான். அதுக்கு காரணம் அவன் என்ன சொல்றான்? அவர் ஜவஹர்லாவை வந்து பயங்கரவாதின்னு சொல்லிட்டாரு ஹெச் ராஜா. பயங்கரவாதி பயங்கரவாதி தான் சொல்லுவாரு. கரெக்டா சரியான ஒரு பாயிண்டை நான் உங்களுக்கு சொல்றேங்க. கோயம்புத்தூர்ல 1998 பிப்ரவரி 14 கோயம்புத்தூர் வந்து சல்லடையாக துளைக்கப்பட்டது. பயங்கரவாதிகள் குண்டு வச்சு அதை நாசம் பண்ணாங்க. திரு அத்வானி அவர்களுடைய உயிருக்காக வைக்கப்பட்ட திட்டம் அது. அந்த குண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்ட குண்டு வெடிப்பு அது. தேவாதீனமாக அவர் உயிர் தப்பிட்டார். 58 பேர் செத்தாங்க. 240க்கு 48க்கு 40க்கு மேற்பட்டவங்க வந்து காயம்பட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவன் அப்படிதான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த குண்டு வெடிப்பை நிகழ்த்தினது யாரு? அல்வுமா பயங்கரவாதி. அந்த பயங்கரவாதத்தினுடைய முக்கிய குற்றவாளி யாரு? பாஷா. அவனை விடுதலை பண்ணணும்னு சொல்லி இந்த மு.க. ஸ்டாலின் அரசாங்கம் வந்து சட்டசபையில தீர்மானம் போட்டுட்டு கிடக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டு. அந்த அல்வுமா அமைப்பு இருக்கு தெரியுமா? அதை ஆதியில முதல்ல அதை தொடங்கினது யாருன்னு நினைக்கிறீங்க? ஜவாஹர் இல்லாங்க. ஜவாஹர் இல்லாங்கிற இந்த பயங்கரவாதி தான் அல்வுமாங்கிற அமைப்பை முதல்ல தொடங்கின ஆளு. ஜவாஹர் இல்லாவும் பாஷாவும் இந்த ரெண்டு பயங்கரவாதியும் சேர்ந்து தான் அல்வுமாங்கிற அமைப்பை தொடங்கினாங்க. அந்த அல்வுமாங்கிற வார்த்தையே ஜவாஹர் இல்லா கொடுத்த வார்த்தைங்க. ஜவாஹர் இல்லா உருவாக்கி கொடுத்த வார்த்தை தான் அல்வுமா. இல்லைன்னு சொல்லுங்க, பயங்கரவாதியா இல்லையா? அப்புறம் ஹவாலா மோசடி குற்ற வழக்கு இன்னைக்கு வரைக்கும் நிலுவையில் இருக்கா இல்லையா ஜவாஹர் இல்லா மேல? அவ்வளோ பேருமே அத்தனை பேர், அதாவது முஸ்லீம் மத வெறி அப்பாவி முஸ்லீம்கள் இந்த நாட்டை நேசிக்கிறவங்க சில பேர் இருக்காங்க, 1-2 பேர். அவங்க அப்துல் கலாம் மாதிரி. அவங்கள தவிர இந்த வெளிநாட்டுக்கு காவடி தூக்குறவன், இந்த அரபு நாட்டுக்கு கொத்தடிமை வேலை பார்க்குறவங்க, இந்தியாவுக்கு எதிராக வேலை பார்க்குறவன், அத்தனை பேருமே அயோக்கியர்கள் தானே, பயங்கரவாதிகள் தானே, பயங்கரவாத செயல்கள் தானே செய்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வரைக்கும் அதானங்க செய்துட்டு இருக்கீங்க. நெல்லையில வந்து அலங்கார் தேட்டரில் குண்டு வீசினது யாரு? அங்கே குண்டு வீசினது யாரு? கோயம்புத்தூர்ல வந்து கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு வாசல்ல வச்சு கார் வெடி குண்டு வெறிச்சு செதறிச்சு, அது யாரு? யாரு பண்ணது? எல்லாம் உங்க சகாக்கள் தானே. ஒன்று மட்டும் நான் உறுதியா சொல்றேன், இறுதியா சொல்றேன், இதுக்கு மேல வந்து இந்துக்களை உங்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இவ்வளவு நாள் மசாலா முளை வரைச்சு முளை வரைச்சு பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. இந்துக்களுக்கும் கொஞ்சம் விழிப்புணர்வு இப்போ ஏற்பட்டு போச்சு. இதுக்கு மேலே நீங்க முளை வரைக்கிற வேலையெல்லாம் என்னமோ ஆகாது. ஆனா இதுல வருத்தமான விஷயம் என்னன்னா, இந்த யாகூப்புங்கிறவனை, இந்த தாம்பரம் யாகூப்புங்கிற இந்த பயங்கரவாதியை இது வரைக்கும் காவல்துறை கைது பண்ணவே இல்லை. ஆனா கஸ்தூரியை கைது பண்றதுக்கு ஹைதராபாத்துக்கு இதுக்கு தனித்தனி டீம் எல்லாம் போட்டு போனாங்க, அதெல்லாம் போனாங்க. ஆனால் இந்த நாயை இது வரைக்கும் கைது பண்ணல. எச்சரிக்கையாக நான் சொல்கிறேங்க, எச்சரிக்கையாக சொல்கிறேன். இந்துக்காரன் வந்து அப்படி அமைதியாக தான் இருப்பான், எதை பார்த்தும் பெருசாக அலட்டிக்காம தான் இருப்பான். ஆனால் திருப்பி அடிக்க ஆரம்பிக்கும் போது உங்களால் தாங்கிக்க முடியாது. அது வீர சிவாஜியினுடைய வாரிசுகள், ஞாபகம் வச்சுடுங்க.